Thiruparankundram மலையில murugan கோவில் மட்டும் இல்ல, முஸ்லிம்ஸோட சிக்கந்தர் தர்காவும் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த சிக்கந்தர் தர்காவை குறிப்பிடணும் அப்படின்னா, அதாவது அதுக்கான விலாசத்தை சொல்லணும் அப்படின்னா, மதுரையில உள்ள thiruparankundram மலையில இருக்கிற சிக்கந்தர் தர்கா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நவாஸ் கனி அப்படின்ற ஒரு எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, madurai Sikandar மலை தர்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மதுரையில இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலை தர்கா அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா அதை சரியான முறையில குறிப்பிடணும் அப்படின்னா thiruparankundram மலையில இருக்கிற சிக்கந்தர் தர்கா அப்படின்னு தான் சொல்லணும். நவாஸ் கனி எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம், thiruparankundram மலையவை கட் பண்ணிட்டு டைரக்டா சிக்கந்தர் மலை தர்கா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாருங்க. இந்துக்களோட கந்தர் மலை, அதாவது thiruparankundram மலை இப்போ முஸ்லிம்ஸோட சிக்கந்தர் மலை ஆயிடுச்சா அப்படின்ற கேள்வியை வேலூர் இப்ராஹிம் அவர்கள் எழுப்பியிருக்கிறாருங்க. thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா வக்ஃப் போர்டு கீழ வருது அப்படின்னு சொல்லிட்டு எம்பி நவாஸ் கனி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா லண்டன் பிரிவியூ கவுன்சிலோட ஆர்டர் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றமே முருகனுக்கு தான் சொந்தம், இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு அப்பவே வழங்கியிருக்காங்க. thiruparankundram மலையில இருக்கக்கூடிய சமணர் குகையை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பாதுகாத்து வந்துட்டு இருக்காங்க. அங்க பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க மர்ம நபர்கள்.
thiruparankundram முருகனுடைய அறுபடை வீடுல முதல் வீடு. thiruparankundram மலையை இந்து மக்கள் புனித இடமா பாக்குறாங்க. அந்த இடத்துல முஸ்லிம்கள் ஆடு வெட்டுறன்னு சொல்றத எப்படி ஏத்துக்க முடியும்? அங்க அதாவது புனிதமா நினைக்கிற இடத்துல எப்படி ஆடு வெட்டுறதை அனுமதிக்க முடியும்? ஆல்ரெடி திருப்பரங்குன்றத்துல நிறைய பிரச்சனை, அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில அங்க எம்பி ஒருத்தர் வராரு. அந்த எம்பினால அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. அது என்ன பிரச்சனை, அந்த எம்பி என்ன பண்ணாரு அப்படின்றத பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. thiruparankundram மலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புனிதமான இடம். அதனால அங்க உயிர் பலிகள் கொடுக்கறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்குங்க. மேல அதாவது மலை மீது கோழி அறுக்கிறதோ ஆடு வெட்டுறதோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த தடையை மீறி ஆடு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா thiruparankundram மலை மேல இருக்கக்கூடிய ஒரு தர்காக்கு நாங்க ஆடு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்கங்க. அப்போதான் போலீஸ் தடுத்து நிறுத்துறாங்க. மலை மேல ஆடு வெட்டுறதோ கோழி அறுக்கிறதோ இருக்கக்கூடாது, உயிர் பலிகள் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீமை தடுத்து நிறுத்துறாங்க. இங்கதான் திருப்பரங்குன்றத்துக்கான பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்க. thiruparankundram மலை மேல சிக்கந்தர் தர்கா அப்படின்ற ஒரு இடம் இருக்குங்க. அங்க முஸ்லிம்கள் வழக்கமா வழிபடுறது உண்டு. அதே போலதான் இந்துக்களும் போயிட்டு முருகப்பெருமான வழிபடுறது உண்டுங்க. இத்தனை நாட்களா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க வழிபட்டுட்டு தான் வந்தாங்க. ஆனா புதுசா ஒரு விஷயம், அதாவது மலை மேல பலி கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு தடை இருக்கு. ஆனா அதை மீறி புதுசா நாங்க பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணனாலதான் இங்க பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ராமநாதபுரத்துல இருந்து மதுரையில இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு நவாஸ் கனி அப்படின்ற எம்பி வராருங்க. அவர் அங்க வந்து கேள்வி எழுப்பின விஷயம் என்ன அப்படின்னா,
Thiruparankundram மலை மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காக்கு ஆடுகளை கொண்டு போய் தானே பலி கொடுக்க கூடாது. ஆனா செய்யப்பட்ட உணவு, அதாவது அசைவ உணவுகள் செய்யப்பட்டிருந்தா இங்கிருந்து மலை மேல கொண்டு போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிடம் கேள்வி கேட்கிறாங்க. அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், அதாவது எம்பி உடைய ஆதரவாளர்கள் அங்க thiruparankundram மலை மேல இருக்கக்கூடிய படியில உட்காந்து அசைவ உணவை சாப்பிட்டிருக்காங்கங்க.
இதை பார்த்த annamalai அவர்கள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை எழுப்பியிருக்கிறாருங்க. எதனால அப்படின்னா, ஒரு thiruparankundram அப்படின்றது ஒரு புனிதமா வந்து இந்துக்கள் பாக்குறாங்க. அந்த இடத்துல ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க ஒரு நான்வெஜ் அசைவ உணவை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அங்க சாப்பிட்டுருக்கீங்க. முக்கியமா எம்பி இந்த விஷயத்தை செய்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாருங்க. எதனால அப்படின்னா, எம்பி அப்படின்றவங்க சத்திய பிரமாணம் எடுத்திருப்பாங்க கான்ஸ்டியூஷன் மேல வச்சு. சோ அப்படி கான்ஸ்டியூஷன் மேல வந்து சத்திய பிரமாணம் பண்ணவங்க இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்க வந்து அதாவது நவாஸ் கனியை பார்த்து அவர் எம்பியை பார்த்து கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பதவி விலக வேண்டும், எம்பியில இருந்து நீங்க விலகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாருங்க. ஒரு எம்பி அப்படின்றவங்க மக்களுடைய பிரதிநிதி, அதாவது மக்களுக்கு தேவையானதை செய்யறதும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சொல்யூஷன் தர்றது தான் எம்பியுடைய வேலை. ஆனா நவாஸ் கனி அவர்கள் செய்திருக்கிற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களிடையே பெரிய பிரச்சனையை தான் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் முதல் கொண்டு பொதுமக்கள் முதல் கொண்டு பெரிய பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி madurai யில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில அவர் செய்த விஷயம் மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது பாத்தீங்க அப்படின்னா அரசியல்ல ஒரு பரபரப்பை உண்டாக்குற ஒரு விஷயத்தை அவர் செய்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டா திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மலை மேல அதாவது சிக்கந்தர் தர்கால ஆடு வெட்டுவேன்னு சொல்லிட்டு முஸ்லீம் சொல்றாங்க. அதை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல தடுக்கிறாங்க. இங்கதான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா நவாஸ் கனி அவர்கள் ஒரு எம்பியா இருந்துட்டு அங்க அவர் செய்த விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்துட்டு அதுக்கான சொல்யூஷன், அதாவது அந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷனை சொல்லாம
அவருடைய ஆதரவாளர்கள் அசைவ உணவை thiruparankundram மலையில் அமர்ந்து சாப்பிட்டதை அவருடைய சமூக வலைதளத்துல பரப்புனது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. annamalai அவர்கள் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எம்பி அப்படின்னா அவங்க வந்து உறுதிமொழி ஏற்றிருப்பாங்க, அதாவது இறையாண்மைக்கு கட்டுப்படுவேன் அப்படின்ற ஒரு ஓத்து எடுத்திருப்பாங்க. அந்த விஷயத்தை திரு நவாஸ் கனி அவர்கள் மீறி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாருங்க. thiruparankundram மலையில இப்போ என்ன பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.